Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மொத்தம் மூணு ஏக்கர் பதினைந்து சென்ட் தென்னந்தோப்புடன் கூடிய தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடிக்கடி வீடியோக்கள் அப்லோடு பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே நம்ம வாங்கிக்கலாங்க. மற்றபடி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் தான் இருக்குங்க. அதாவது நாமக்கல் டு திருச்சி மெயின் ரோடுங்க. தொட்டியம் முசிறி வழியாக திருச்சி செல்லும் மெயின் ரோட்டிலேருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. தென்னங்கன்றுகள்லாம் வச்சு சுமார் ஒரு இரண்டு டு ரெண்டரை வருஷம் இருக்குங்க. இன்னொரு ரெண்டு வருஷம் போனதுனாக்கா எல்லா கன்றுகளும் காய்ப்பு வந்துடுங்க, பாலை விட்டுடும். அந்த ஸ்டேஜில் இருக்குது. இடம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரே சதுரமாக இருக்குங்க. பாருங்கள், கன்றெல்லாம் எவ்வளோ நீட்டாக நல்லா பச்சை பசேல்னு நல்லா வளர்ந்துட்டுருக்கு. அருமையான இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இடையில சோளம் தெளிச்சிருக்காங்க, பசுமாட்டு தீவனம். பாருங்கள், சோள பயிர் இருக்குது. அது மாதிரி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கனாக்கா ஒரு பன்னெண்டு தென்னை மரங்கள் இருக்குது. காப்பில் உள்ள தென்னை மரங்கள், மீதியெல்லாம் கொஞ்சம் இளங்கன்றுகளுங்க. தனி கிணறு, Free E B Service வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் மூணு ஏக்கர் பதினைந்து சென்ட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரோடு சொல்லியிருப்பேன், நாமக்கல் டு திருச்சி மெயின் ரோடு, முசிறிக்கு முன்னாடி மணமேடு அப்படின்ற ஸ்டாப்லேருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. தண்ணீர் வசதி ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க, தண்ணீர் பிரச்சனை இல்லை. பாருங்கள், நீட்டாக சுற்றிலும் நல்லா கருங்கற்களை கட்டி அருமையாக வச்சுருக்காங்க. சைடில் உள்ள ஸ்டெப் வழியாக இறங்கி போனால் நேராக கீழே தண்ணி வரைக்குமே போகலாம். அதிலேருந்து மேலே ஏறி வரலாம். அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க பாருங்களேன்.
இது வந்து இந்த மூணு ஏக்கர் பதினஞ்சு சென்டும் பார்த்திங்கனாக்கா மொத்தமாக இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அதாவது பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா நேராக ஒரு நானூறு டு ஐநூறு மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. அந்த ஒரு நானூறு மீட்டரும் பார்த்திங்கன்னா நல்ல அகலமான பாதை வசதி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி முப்பது அடி அளவுக்கு பாதை வசதி, மண் பாதை வசதி இருக்குது. ஒரு நூறு மீட்டர் மட்டும் பார்த்திங்கனாக்கா அந்த மண் பாதையிலேருந்து செப்பரேட் பாதை இந்த லேண்டுக்கு இருக்குங்க. அந்த பாதை பார்த்திங்கன்னா சுமார் ஒரு பத்து டு பன்னெண்டு அடி அகலம் வரலாங்க. ஒரே ஸ்ட்ரைட்டு தாங்க. நேராக வந்தால் நம்ம அந்த தோட்டத்தில் வந்து ஜாயிண்ட் ஆகிடலாம். அந்த மாதிரி பாதை வசதி இருக்குது. மற்றபடி இதில் வந்து வீடுகள் எதுவும் இல்லைங்க. இந்த கம்பர்சர் ஓடுறதுக்காக வேண்டி ஒரு சரியாக ஷெட்டு மட்டும் இருக்குது. மற்றபடி இடம் ஒரே சதுரமாக இருக்குங்க. குறைந்த விலையில் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பட்ஜெட்டில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள், இது அந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் போச்சுன்னா எல்லாமே காப்பு வந்துடும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணேகால் ஏக்கரம் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பாக வந்துடும். அப்போல்லாம் அது ரேட்டு வேறு மாதிரி ஆகிடுங்க. ஆனால் இது பக்கத்தில் வந்து வீடுகள் எதுவுமே அட்ஜாயினில் இல்லைங்க. ஒரு ஐநூறு மீட்ரு தள்ளி வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் நிறையா இருக்குது. அதனால் இந்த இடம் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.